Jesus In Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் தேவனாய கர்த்தர் நம்மளுக்கு சொல்லுகிறதான வார்த்தை, அவர் சொன்னதை செய்வார். ஆமென். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பார் என்று சொல்லி வேத வசனம் சொல்லியிருக்குது. பாருங்கள், அவர் சொன்னதை செய்வார், சொல்லாத செய்யவே மாட்டார். நமக்காண்டி ஒன்றுத்தையுமே அவர் சொல்லாமல் விட்டதே கிடையாது. பாருங்கள், அவர் உங்களுக்காண்டி சொன்ன எல்லாத்தையும் உங்களோட வாழ்க்கையில் அவர் நிறைவேற்றி முடிப்பார். உங்களுக்கு பக்கபலமாக அவர் நிற்பார். ஆமென். நம்ம ஜெபம் பண்ணுமா? அன்பின் பரலோக தகப்பனே, நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே சொன்னதை செய்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர். ஆண்டவரே, எங்களோட கையிட்டு செய்கிற காரியங்களை வாய்க்க செய்யுங்க. ஆண்டவரே, எங்களோட வாழ்க்கையில் நடக்கிற எல்லா பிரச்சனை போராட்டங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் உடைத்து செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் இதை கேட்கிற ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலேயும் ஒரு அற்புத விடுதலையை கட்டளையிட முடியாது நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஒரு சூப்பர் நேச்சுரல் மிராக்கிள் உண்டாயிருக்க முடியாது நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, ஆண்டவரே, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் ஆண்டவரே எங்களை ஆளுக கடவுது. இயேசுவின் நாமத்தில் கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆள கடவுது. ஆண்டவரே, வீடுகளில் ஒரு சமாதானத்தின் ஆவியானவர் ஆண்டவரே சமாதானத்தை உண்டு பண்ண முடியாது நாங்கள் செபிக்கிறோம். தேவ கரம் கூட இருக்கட்டும். தேவனோட மகிமை ஆளுகை செய்ய முடியாது நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகள் ஆண்டவரே சீக்கிரம் ரட்சிக்கப்பட்டு வர கர்த்தர் உதவி செய்வீராக. பிள்ளைகளை குறித்ததான பாரம் தாய் தகப்பன் நீங்கும்படியாக ஆண்டவரே கர்த்தருக்குள்ள அவங்க நல்ல கனி கொடுக்கிற மரங்களாய் மாறத்தக்கதாக தேவனாய கர்த்தர் நல்ல விதைகளை அவங்களுக்குள்ள விதைக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம். விதைக்கப்பட்ட விதைகள் எல்லாம் ஆண்டவரே வேரூன்றி ஆழமாய் வேரூன்றத்தக்கதாய் தேவனாகிய கர்த்தர் காரியங்களையும் சூழ்நிலையும் காலநேர சூழ்நிலையை ஏற்படுத்த முடியாது நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் இதை கேட்குற ஒவ்வொருத்தருடைய சரீரங்களில் இருக்கிற எல்லா பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறுவதாக. ஆண்டவரே, இயேசுவின் தழும்புகளால் சுகமாகிறோன்ற வார்த்தையின் பிரகாரம் இயேசுவின் நாமத்தினால சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால் பலவீனப்பட்ட உறுப்புகள் பலன் அடையட்டும். இயேசுவின் நாமத்தினால் கால்களில் எலும்புகளில் பிரச்சனை இருக்கிற ஒவ்வொருத்தருடைய ஆண்டவரே எலும்புகள்லையும் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே எலும்புகளை பார்த்து பேசுகிறேன், இப்பொழுது குணப்படு என்று சொல்லி நான் கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தினால அந்த கால்கள் எலும்புகள் ஒன்று சேர்வதான்னு சொல்லி நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் டிஸ்லோகேட் ஆனது லொக்கேட் ஆக முடியாது நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே உடம்புல இருக்க ஒவ்வொரு எலும்புகளுக்கும் கட்டளை எடுக்கிறேன். ஆண்டவரே, பழுதாய் போனது எல்லாம் சரியாய் மாறுவதாக என்று சொல்லி நான் கட்டளை எடுக்கிறேன். ஆண்டவரே, வார்த்தையில் வல்லமை உண்டு என்று சொல்லியிருக்கிறீங்க. உம்முடைய வார்த்தையை சொல்லி செபிக்கிறேன். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் எல்லாருக்கும் பரிபூர்ண சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும். கையிட்டு செய்கிற பிரயாசங்கள் ஆண்டவரே நன்மையும் கிருபையும் அவங்களை சூழ்ந்து கொள்ள முடியாது செபிக்கிறேன். ஆண்டவரே, இப்பொழுது போயிட்டு இருக்க இந்த பிஸ்னஸை காட்டிலும் ஆண்டவரே 1000 மடங்கு அவங்களுக்கு பிஸ்னஸில் ஆண்டவரே லாபம் சம்பாதிக்கத்தக்கதாய் ஆண்டவரே அதை கர்த்தருக்கென்று நேர்த்தியாய் ஆண்டவரே நியமிக்கப்பட்ட ஆண்டவரே தொகையை கொடுக்கத்தக்கதாய் தேவன் கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தால் அற்புத சுகம் உண்டாகட்டும், அற்புத விடுதலை உண்டாகட்டும், ஃபினான்ஸில் ஒரு பிரேக் த்ரூ உண்டாகட்டும். ஆண்டவரே, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமென்.